அன்பின் வடிவங்களே, நம்மில் பெரும்பாலோர் சாதாரண குடும்ப வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டியிருப்பினும் அதிலேயே முற்றிலும் மூழ்கிவிடக்கூடாது. சம்சாரம், குடும்பம் உங்களை தொடர்ந்து வராது. நீங்கள் அடைந்த சம்ஸ்காரம் என்ற தூய்மையே மறுமையிலும் துணை நிற்கும். சில முதியவர்கள் சுவாமியிடம் கடவுளை அடைய வழி வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். என்ன வழி? நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்திற்கு திரும்பிச் செல்வதே வழி. நீங்கள் ஒரு ஊருக்கு சென்று ஹோட்டலில் சில நாட்கள் தங்குவதாக வைத்துக் கொள்வோம். அந்த ஊர் வேலை முடிந்தவுடன் நீங்கள் திரும்பி வந்தாக வேண்டும். அதை உங்களுடைய வீடு என்று தவறாக நினைத்து அந்த ஹோட்டலிலேயே நீங்கள் இருக்க முடியாது. நம் பூர்வ ஜென்ம விளைவுகளை அனுபவிக்க நாம் வந்திருக்கும் இந்த வினோதமான உலகம் ஒரு ஹோட்டல் போன்றது. நம் கர்மத்தின் விளைவுகளை அனுபவிப்பதற்கான ஹோட்டல் அறையே உடலாகும். நம் நேரத்தையும் உடலையும் எந்த பணியின் நிமித்தமாக வந்தோமோ அதை செய்து முடிக்க பயன்படுத்த வேண்டும். செல்வம், தங்கம், இன்னும் பிற உடைமைகளை சேர்ப்பதில் ஈடுபட்டிருக்கிறோம். இவ்வுலகில் வாழ்க்கை நடத்த பணம் தேவைதான். ஆனால் இந்த உலகாயத பொருட்களை சேர்ப்பதற்கு ஒரு வரம்பு வேண்டும். வாழ்க்கையில் வரம்புகளை கடைபிடிக்காமல் உண்மையான நலனையும் மகிழ்ச்சியையும் அடைய முடியாது. கட்டுப்பாடற்ற வாழ்க்கை மனிதனை மிருக நிலைக்கு தாழ்த்திவிடும். வாழ்க்கையின் முதன்மையான குறிக்கோளை மறந்து மனிதர்கள் நேரத்தை வீணடிக்கிறார்கள். நேரம் விலைமதிப்பற்றது. ஒவ்வொரு தலைக்கு மேலும் மரணம் தன் கத்தியை தொங்கவிட்டிருக்கிறது. உடைந்த பானையிலிருந்து நீர் வெளியேறுவது போன்றும் பனிக்கட்டி உருகுவது போன்றும் ஆயுட்காலம் வேகமாக குறைந்து வருகிறது. வாழ்வில் தங்கள் பணியை உணரும் முன்னரே மரணம் பலரை முந்திக் கொள்கிறது. உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. அது ஒரு நாள் விழத்தான் வேண்டும். உடலின் உள்ளுரைபவர் நித்தியமானவர். பிறப்பு இறப்பு மாயையிலிருந்து விடுபடுங்கள். அன்பின் வடிவங்களே, உள்ளுறைவது தெய்வீகமே.